இன்றைய வசனம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது அவன் உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் என்றான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை எப்படியாவது தான் காண வேண்டும் என்பதே மோசேயின் விருப்பமாய் இருந்தது. பிரியமானவர்களே, மோசே எத்தனையோ முறை தேவனுடைய வல்லமையான செயல்களை தன் வாழ்க்கையிலே பார்த்திருந்தாலும் கூட, பார்வோன் கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் செய்த மாபெரும் அதிசயங்களை கண்டிருந்தாலும், சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்ததை ஆச்சரியமாய் பார்த்திருந்தாலும் கூட, வனாந்திரத்தின் பயணத்தின் போது அனுதினமும் வானத்திலிருந்து மன்னா இறங்கி லட்சக்கணக்கான இஸ்ரவேலரை போஷித்ததை கண்டு எவ்வளவோ சந்தோஷப்பட்டிருக்கக்கூடும். ஆனாலும் கூட அதே போல பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் தங்கள் வழிகளிலெல்லாம் தேவன் தங்களை காத்துக் கொண்டதை கண்ணார அவர் பார்த்திருந்தார் மோசே. ஆனாலும் கூட அவருக்கு ஒரு ஆசை, அவரது மகிமையை தன் கண்களால் கண்டுவிட வேண்டும் என்பதே, கர்த்தருடைய மகிமையை காண வேண்டும் என்பதே மோசேயின் மிகப்பெரிய ஒரு விருப்பமாய் ஆவலாய் ஆசையாய் இருந்தது பிரியமானவர்களே. ஆகவே தான் கர்த்தரை நோக்கி அவர் சொல்கின்றார், ஆண்டவரே, உமது வல்லமையை நான் பார்த்திருக்கிறேன், நீர் செய்த அதிசயங்களை நான் கண்டிருக்கிறேன், அற்புதங்களை கண்டிருக்கிறேன், ஆனாலும் இதுவரை உம்முடைய மகிமையை நான் காணவில்லை, தயவாக அதை எனக்கு காண்பித்தருளும் என்று கெஞ்சுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த இதை அவருடைய இருதய தாகத்தை, இருதயத்தின் அவ்வளோ ஒரு தாகம், அந்த தாகத்தை உணர்ந்த ஆண்டவர், நீ சொன்ன எந்த வார்த்தையின்படியே செய்வேன், ஒரு மனுஷன் என்னை கண்டு உயிரோடு இருக்க முடியாது, எனவே உன்னை என் கரங்களால் மூடுவேன், என் பின்பக்கத்தை காண்பாய் என்று சொல்லி மோசேயின் வாஞ்சியை நிறைவேற்றினார் பிரியமானவர்களே. அவர் எத்தனை நல்லவர் பிரியமானவர்களே நம் தேவன். இன்றைக்கு நமக்கு ஆண்டவருடைய மகிமை பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கிறதா? ஒருவேளை நாம் கர்த்தரின் வல்லமையையும் அற்புதங்களையும் நம்ம வாழ்க்கையில எத்தனை எத்தனையோ நன்மைகளை நம்ம நம்முடைய வாழ்க்கையில செய்து நம்மளை ரட்சித்து அபிஷேகித்து இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்களின் வழியாய் நாம் கடந்து வந்த போதிலும் கர்த்தர் நம்மளை கைவிடாதபடி நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்து நம்மளை இன்றைக்கு வரையிலும் ஜீவனோடு நடத்தி வந்ததை குறித்து நாம் எத்தனை நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார் என்று நாம் நாம் சந்தோஷப்பட்டிருக்கலாம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ததை குறித்து, அவர் நடத்தினதை குறித்து நாம் சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட அது போதும் என்று நாம் இருந்து விடாதபடி அவருடைய பிரசன்னத்தை மகிமையை நம்ம காணணும் அப்படின்னு சொல்ற அப்படின்ற ஒரு தனியாத ஒரு வாஞ்சை நமக்கு வேண்டும் பிரியமானவர்களே. சங்கீதம் அறுபத்தி மூன்று ரெண்டுல கூட இப்படியே பரிசு பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன் என்று சொல்லி தாவீது கூறுகின்றதை நாம் வாசிக்கிறோம். அப்படியாக நாமும் கூட இப்படி விண்ணப்பம் செய்தால் தாவீதுக்கும் மோசேக்கும் தம்மை தம் மகிமையை வெளிப்படுத்தி ஆண்டவர் நமக்கும் அப்படியே செய்து நம்மையும் மகிழ்விப்பார் பிரியமானவர்களே. தாவீதுக்கும் மோசேக்கும் மட்டும்தான் அற்புதங்களை அவருடைய வல்லமையை காணும்படியே செய்வாரா? இல்லை பிரியமானவர்களே, நாமும் கூட வாஞ்சிக்கும் போது அந்த அவருடைய மகிமையை நமக்கு காணும்படியாய் செய்வார். இன்னும் நாம் ஆண்டவருக்குள்ளாக பலப்படும்படியான ஒரு பெரிய மகிமையை நமக்கு காண செய்வார். அவருக்குள்ளாக பலன் கொண்டு இன்னும் நாம் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் நமக்கு செய்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சியும் தாகத்தையும் மோசேக்கு இருந்தது போல, தாவீதுக்கு இருந்தது போல நாமும் கேட்டு பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் நிறைவாய் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை கேட்கிற உங்கள் யாவருக்கும் கூட தந்து உங்களையும் வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. அந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா, உடைய பிள்ளைகளுடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற தேவன் ஆண்டவரே, மோசே ஆண்டவரே உடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மிடத்திலே கேட்டபோது ஆண்டவரே அப்பா அவருடைய இருதயத்தின் ஆண்டவரே தாகத்தை அறிந்தவர் ஆண்டவரே, உடைய மகிமையை நீங்க காண்பித்தீங்களே ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே தாவீதுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசை இருந்ததப்பா, உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகிமையும் கண்டேன் என்று சொல்லி தாவீது கூறுகின்றதை பார்க்கிறோம். அப்படியாக அந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் அபிஷேகிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய வல்லமையை தரித்துக் கொண்டு இன்னும் உமக்குள்ளாக நான் வளர வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நான் காண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகளாம் உம்மை பற்றி நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி உம்மை இன்னும் நான் ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி தாகத்தோடு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய மகிமை நீர் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.